அனைவருக்கும் வணக்கம். எங்கள் மாடி தோட்டத்தில் ட்ராகன் பழம் வந்து பழுத்திருக்குங்க. ட்ராகன் பழம் செடி வச்சு ஒரு 4-5 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். ஆனால் பார்த்திங்கன்னா இப்போ வந்து அதில் பழம் வந்திருக்கு. பூக்கள் பாருங்கள், நிறைய பூக்கள் விட்டுருக்கு. நம்ம ஒட்டு போட்ட கத்திரிக்காய் செடி, அதில் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர் கத்திரிக்காய், நீல கத்திரிக்காய் காய்ச்சிருக்கு. இங்கே ஒரு செடியிலையும் காய்ச்சிருக்கு, பூக்களும் இருக்குது. பக்கத்துலேயே இன்னொரு செடியிலையும் காய்ச்சிருக்கு. குண்டு பர்பிள் கலர் வரி கத்திரிக்காய். நம்ம மாடி தோட்டத்தில் இப்போ பச்சை வரி கத்திரிக்காய், இது சிறிய வகை. இந்த கத்திரிக்காய் செடி தான் நிறைய நட்டிருக்கோம். இது வந்து சாம்பாருக்கு, பொரியல், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் நிறையவே இந்த கத்திரிக்காய் செடி நட்டிருக்கோம் மாடி தோட்டத்தில். நம்ம ஒட்டு வைத்த கத்திரிக்காய் செடியில் குண்டு பர்பிள் கலர் கத்திரிக்காயும் ஒரே செடியில் காய்ச்சிருக்கு. பச்சை கலர் வரி கத்திரிக்காயும் காய்ச்சிருக்கு. கத்திரிக்காய் செடிகள் தான் எல்லாமே சரியாக மழை பெய்யாததுனால பார்த்திங்கன்னா அவ்வளோக்காக சரியாக பூ விட்டு காய் காய்க்கல. நம்ம என்ன தான் பராமரித்தாலும் நம்ம மாடி தோட்டத்துலேருந்து வீட்டு தேவைக்கு போதுமான அளவுக்கு காய்கள் ஆனால் கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது. ட்ராகன் பூக்கள் எல்லாமே நைட்டே மலர்ந்துருச்சு. ட்ராகன் பழம் நல்லா பழுத்துருச்சு, அதை அறுவடை பண்ணிடலாம். கனிஞ்சிருச்சு.
கத்தியில் அத்தோடு
ரெண்டு பழம் அறுவடை பண்ணிட்டோம். இந்த செடியிலேருந்து தான் கட் பண்ணி வச்சோம். அங்கே பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயுமே இப்போ நிறைய பூ இருக்குது. மீதி உள்ள பூக்கள்லாம் மலர்றதுக்கு தயாராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.